ப்ரோ இன்னும் கீழே கட்டிக்கங்க, செக் பண்ணிட்டு இது பண்ணலாம். பிடிச்சி கொம்பு குத்திக்க போகுது, தள்ளி பிடிச்சிங்க. ஒரு பக்கம் பிடிச்சிங்க நிற்கிறாங்க. மணி இவ்வளோ ஹைட்டு தொட்டி வச்சுருக்கீங்க, இடிக்காத போகும்போது.
இந்த பக்கம் சுற்றி தொட்டி கட்டுற மாதிரி நான் ஐடியா. ரெண்டு பக்கம் தொட்டி
தொட்டி கட்டினா அப்போ மேலே வந்து ஏதாச்சும் இது போடுங்க, பழுப்பு மாதிரி என்ன போடுங்க.
இல்லை, இந்த மாடு ம் போட்டுருங்க.
ஹீட்டு நல்லா இருக்கு ப்ரோ. கரெக்டான பருவம், வளர்ச்சி நல்லா இருக்குது.
ம் ம்
ஊசி போடலாம். நீங்கள் இன்னும் மைக் ஒன்று வாங்கிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனை நின்றுரும் ப்ரோ, கரெக்டான ஹீட்டு.
ஆ
இது என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 நிமிஷம் ஊசி போட்டதுக்கப்புறம் பயப்படாமல் அதே இடத்துல கட்டிடுங்க.
ம் ம்
கட்டிட்டு அப்புறம் குளிப்பாட்டிடுங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா?
ம்
சாணி போடும்போது ஒரு வாட்டி ரத்தமாக இருக்கும்.
ம் ம்
கை போட்டு செக் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி போடும்போது அடுத்த டைம் பிரச்சனை இருக்காது. முதுகில் கிள்ளிங்க.
ஓகே ப்ரோ.
ஒன்று தான் போட்டிருக்கேன், இன்னும் ஒன்று இருக்குது.
ம் ம்
சொல்லுங்க. ஸ்டா இருக்குது, ஆனால் ஒரு ஊசி வந்து 1500 ரூவா வரும். 1400 ரூவா ஊசி. நம்ம போகிறது 100 ரூவா, அவ்வளோதான். அது நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
பில் ரேட்டு 1385 ரூபா கமிஷன்.
நிற்கணுமே, மொதல் சனி நிற்கணுமே, நிற்கணுமே.
அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம அந்த மாதிரி போட்டோன்னா இந்த கண்ணு வரும். போது வச்சுங்க. முடிஞ்சுமா?
செனை ஊசி போட்ட உடனே மாட்டுக்கு மேலே ஏன் தண்ணி ஊற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலங்களில் ஆல்ரெடி மாடு ஹீட்டாக இருக்கும். சரி, அது குளிர்ச்சி ஆகும் இருக்கிறதுக்காக மாட்டு மேலே தண்ணி ஊற்றுறாங்க. பட் அதே சமயம் செனை உடனே நிற்பதற்கு இந்தமாரி தண்ணி ஊற்றி விடுவாங்க. இது போன்ற வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.